தேவாரம் திருவையாறு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மாதர்ப் பிறைக்கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பொழிலம் கண்ணியினானை பூந்தூகிலாலொடும் பாடி வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாட வருவேன். பொழிலங்கண்ணியினானை பூந்தூகிலாலொடும் பாடி வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாட வருவேன். ஆழி வளவ நின்றேத்தும் ஐயாறடைகின்ற போது கோழி பெடையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏரி பிறை கண்ணியினானை ஏந்திழையாலொடும் பாடி முறித்த இலையங்கள் ஏற்று முகமலர்ந்தாட வருவேன். அரி தொழுகும் வெள்ளருவி ஐயாறடைகின்ற போது வரி குயில் பெடையோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பிறையிளம் கண்ணியினானை பெய்வளையாலொடும் பாடி துறையிளம் பன்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். அரையிளம் பூங்குயிலாளும் ஐயாறடைகின்ற போது சிறையிளம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏடுமதி கண்ணியானை ஏந்திழையாலோடும் பாடி காடோடு நாடு மலையும் கை தொழுதாட வருவேன். ஆடலமர்ந்துரைகின்ற ஐயாறடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளோடும் பாடி உன்மேலி சிந்தையனாகி உணரா உருக வருவேன் உணரா உருக வருவேன். அண்ணல் அமர்ந்துரைகின்ற ஐயாறடைகின்ற போது வண்ண பகன்றிலோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாலோடும் பாடி வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய்வேண்டுவ சொல்லி வாழ்வேன். அடியினை ஆர்க்கும் கழலான் ஐயாறடைகின்ற போது இடி குரல் அன்னதோர் ஏனும் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். விரும்பு மதி கன்னியானை மெல்லியலாலோடும் பாடி பெரும் புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்ய வருவேன். அருங்கலம் பொன்மணியுந்தும் ஐயாறடைகின்ற போது கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முற்பிறை கண்ணியினானை மொய்குழலாலோடும் பாடி பற்றி கயிறறுக்கில்லேன் பாடியும் ஆட வருவேன். அற்றருள் பெற்று நின்றாரோடு ஐயாறடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதி கன்னியானை தேமொழியாலோடும் பாடி எங்கருள் நல்கு எங்கொல் எந்தை எனக்கினி என்ன வருவேன். அங்கில மங்கையராடும் ஐயாறடைகின்ற போது பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கன்னியினானை வார்குழலாலோடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிகின்றேன். அளவு படாததோர் அன்போடு அடையார் அடைகின்ற போது இளமணனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். அளவு படாததோர் அன்போடு ஐயாறடைகின்ற போது இளமணனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.